ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கொஞ்சம் வெளில போயிட்டு கடைக்கு போயிட்டு வந்தேன்னா மார்க்கெட்டுக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்து பார்க்கலாமா? இது வந்து மோலசா வாங்கினேன். இது வந்து ஒரு பாக்கெட் வந்து 50 ரூபான்னு சொல்லிட்டு இது 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பாலும் இதனுடைய வெள்ளை பாகும் தான் இந்த மோலசா. இது வந்து தூரமாக போனதுனால 2 வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த வந்து வடை வாங்கினேன். இது வந்து கார போண்டாவும், ஐயோ இந்தோ இது 3 வந்து மசால் வடை, இது கார போண்டா. இது கொஞ்சம் வாங்கினேன். இது இந்த மாதிரி டீ கடையில் அதெல்லாம் வாங்கி சாப்பிட எனக்கு பிடிக்கும், நான் அதனால் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து கல்பாசி. கல்பாசி இது ஒரு பாக்கெட் 10 ரூபா. 4 பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். பிரிஞ்சிக்கலாம் இது போட்டால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறம் இந்த வாழைக்கருவாடு வந்து இது வந்து 100 கிராம் 60 ரூபா. 100 கிராம் வாங்கினேன் இந்த வாழைக்கருவாடு. இது வந்து நெத்திலி கருவாடு பாருங்க, இது பெரிய நெத்திலி. இந்த கருவாடு வந்து 100 ரூபா. ஏன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு வச்சாலும், அதனால் இது ரொம்ப 100 ரூபாய்க்கு இது வாங்கினேன். அப்புறம் இந்த பூண்டு வந்து இது நல்ல பெரிய பூண்டாக இருக்குது. 1 கிலோ 160 ரூபான்னு சொல்லிட்டு பூண்டு வாங்கினேன். அப்புறம் இந்த முருங்கைக்கீரை எங்கேயுமே கிடைக்கல, அதனால ஒரு இடத்துல பார்த்தேன்னா நல்ல பிஞ்சாக சூப்பராக இருக்குது. இது 30 ரூபா இந்த கட்டு 30 ரூபாய்க்கு வாங்கினேன். அப்புறம் வந்து இது நொங்கு. இந்த நொங்கு வந்து 50 ரூபா. நான் வந்து இது 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு இது 100 ரூபாய்க்கு வாங்கினேன். 150 ரூபாய்க்கு வாங்கினேன். ஏன்னா நொங்கு நல்லா குளிர்ச்சி தானே, எப்பயுமே கிடைக்காது, அதனால கிடைச்சதுனால 150 ரூபாய்க்கு வாங்கிட்டேன். அப்புறம் இது வந்து புளி வாங்கினேன். புளி வந்து எப்பயுமே இந்த மாதிரி மீடியமாக வாங்கினோன்னா நல்லா புளிக்கும். கொஞ்சம் ஊற்றுனா கூட குழம்பு நல்லா புளிக்கும். நம்ம புது புளி ஊற்றுனோன்னா நல்லா இனிச்சு கிடக்கும். அதனால் நான் எப்பயுமே இந்த மாதிரி மீடியமாக தான் வாங்குவேன். இதில் கொட்டையே இருக்காது, நல்ல சதையாக இருக்கும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு போயிட்டு சரி வாங்கிட்டு வந்தேன். இன்னும் நிறைய பொருள் வாங்கலாம்னு பார்த்தேன், முடியலை. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.